பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் muruganadiargal Srinivasan விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழில் இன்று ஒரு திருப்புகழை உங்களுக்கு அர்ப்பணிக்க உள்ளேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome all devotional viewers of YouTube muruganadiargal channel. Today I am going to present you one THIRUPUGAZH for you, for your family well wishes and world peace. Thank you very much for supporting me on this record. Vetrivel Murugan Karohara, Vallimanal Karohara, Kachiyambai Shanmugan Karohara.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
உம்பர்தரு தேனுமணி கசிவாகி, உம்பர்தரு தேனுமணி கசிவாகி, ஒண்கடலில் தேனமுத துணர்பூரி இன்பரசத்தே பருகி பல காலும், இன்பரசத்தே பருகி பல காலும், இன்பரசத்தே பருகி பல காலும் எந்த நுயிர் காதர ஊற்று அருள்வாயே, எந்த நுயிர் காதர ஊற்று அருள்வாயே. தம்பிதன காகவன தனைவோனே, தம்பிதன காகவன தனைவோனே, தந்தை வலத்தால் அருள் கை கனியோனே, அன்பர்தமக்கான நிலை பொருளோனே, அன்பர்தமக்கான நிலை பொருளோனே, அன்பர்தமக்கான நிலை பொருளோனே, ஐந்து கரதானை முக பெருமாளே, ஐந்து கரதானை முக பெருமாளே. ஏ ஏ.
உம்பர் தரு தேனுமணி கசிவாகி விநாயகர் திருப்புகழ். உம்பர் தரு தேனு மணி கசிவாகி. விண்ணவர் உலகிலுள்ள கற்பகம் முதலிய மரங்கள், காமதேனு, சிந்தாமணி இவைகளைப் போல ஈவதற்கு என் உள்ளம் நெகிழ்ந்து, ஒன் கடலில் தேன் அமுதத்து உணர்வூறி, ஒளி வீசுகின்ற கடலில் தோன்றிய இனிய அமுதம் போன்ற உணர்வு என் உள்ளத்திலே ஊறி, அதனால் பிறக்கின்ற இன்பரசத்தை பருகி பல காலம் இன்பச்சாற்றினை நான் உண்ணும்படி பலமுறையும் என்றனுயிர்க்கு ஆதரவுற்றருள்வாயே, எனது உயிரின் மீது ஆதரவு வைத்து அருள்வாயாக.
தம்பிதனக்காக வனத்தணைவோனே, தம்பியின் பொருட்டு காட்டில் அணைந்தவனே, தந்தை வலத்தால் அருள்கை கனியோனே, தந்தையை வலம் செய்ததால் கையில் அருளப் பெற்ற பழத்தை உடையவனே, அன்பர்தமக்கான நிலைப்பொருளோனே, அன்பர்களுக்கு வேண்டிய நிலைத்த பொருளாக உள்ளவனே, ஐந்து கரத்து ஆனைமுகப் பெருமாளே, ஐந்து கரங்களையும் ஆனை முகத்தையும் கொண்ட பெருமாளே, இன்பச் சாற்றினை நான் உண்ணும்படி பலமுறையும் எனது உயிரின் மீது ஆதரவு வைத்து அருள்வாயாக.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதர் கரோகரா.